ஓசூரில் ஊடகத்தினர் இடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் அவர்கள் நேர்காணல் வழங்கினார். அப்போது கேள்விகளுக்கு பதில் அளித்த அவர், தமிழ்நாட்டில் திமுகவை மீண்டும் ஆட்சி அமைக்கும் என்றும், மகாராஷ்டிராவை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான கூட்டணி ஆட்சியில் அமரும் என்றும் ஆணித்தரமாக குறிப்பிட்டார். வேதாந்தா குழுமம் குறித்து குறிப்பிட்ட அவர், ஸ்டெர்லைட் ஆலை தொடர்பாக வேதாந்தம் குழுமம் உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்த மறு ஆய்வு மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. அந்த ஆலை நிரந்தரமாக மூடப்பட்டுள்ளது என்பதை உச்சநீதிமன்றம் மீண்டும் மீளுறுதி செய்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. இது மக்களின் போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி என தெரிவித்தார். மணிப்பூர் மாநிலத்தில் நிலவும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டிற்கு முழுக்க முழுக்க ஒன்றிய அரசே பொறுப்பு என தெரிவித்தார். அதிமுக என்கிற கட்சியை அழிப்பதற்கு தேவையான எல்லா முயற்சிகளையும் ஒன்றியத்தை ஆளும் பாஜக மேற்கொள்வதாக வேதனை தெரிவித்தார். அதிமுகவுடன் எந்த கட்சியும் கூட்டணி அமைக்காதபடி பாஜக பல வகைகளில் முட்டு போடுவதாகவும், அதிமுகவை தமதாக்கிக் கொள்ள தம்மாலான எல்லா செயல்களிலும் பாஜக ஈடுபட்டு வருகிறது என்றும் பாஜகவை கடுமையாக சாடினார். திமுக உடனான விடுதலை சிறுத்தைகள் கூட்டணி இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக விளங்குவதால் வலிமையான கூட்டணி என்றார். கூட்டணி குறித்து மேற்கொண்டு கேள்விகளை ஊடகத்தினர் எழுப்பிய போது, தேர்தல் நேரத்தில் தெளிவான விடை உங்களுக்கு கிடைக்கும் என்றார்.
மகாராஷ்டிராவில் மக்கள் காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணிக்கு வாக்களிக்க தீர்மானித்துள்ளனர். மிகப்பெரிய அளவிலே காங்கிரசுக்கு ஆதரவான ஒரு அலை அங்கே இருக்கிறது. இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக நான் மும்பை மற்றும் மும்பையை சுற்றியுள்ள வட்டார பகுதிகளுக்கு நான் சென்றேன். தமிழ் மக்கள் அடர்த்தியாக வசிக்கும் பகுதிகளில் பிரச்சாரம் செய்தேன்.